Hello viewers, welcome back to Pregnancy Vibes. இந்த வருடத்தோட முதல் சூரிய கிரகணம் பிப்ரவரி பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடக்க போகுதுங்க. இந்த சூரிய கிரகணத்தை வந்து பகுதி நேர அல்லது நெருப்பு வளைய சூரிய கிரகணம்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த சூரிய கிரகணம் வந்து பார்க்கும்போது வந்து ரிங் ஆஃப் ஃபயர் மாதிரி இருக்குமா. இந்த சூரிய கிரகணம் எப்போ ஆரம்பிக்குதுன்னா பிப்ரவரி பதினேழாம் தேதி மதியம் மூணு இருபத்தி ஆறு பிஎம்க்கு ஆரம்பித்து இரவு ஏழு ஐம்பத்தி ஏழு பிஎம்க்கு தாங்க முடியுது. இந்த சூரிய கிரகணத்தோட உச்சம் எப்போ சொல்கிறாங்கன்னா மாலை அஞ்சு நாற்பத்தி ரெண்டு பிஎம் தாங்க. இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியாதுங்க. தென் அமெரிக்கா, அண்டார்டிகா, தென் ஆப்பிரிக்கா நாடுகளில் தான் வந்து இதை பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. அதனால இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தோட பாதிப்பு கிடையாது. இருந்தாலும் கர்ப்பிணி பெண்கள் வந்து சூரிய கிரகணத்தின் போது வந்து வெளியே செல்றதை தவிர்த்துடுங்க. சூரிய கிரகணத்தின் போது வந்து நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாதீங்க. ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற ஃபுட்டை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ வந்து நம்மளுக்கு டைஜஸ்டிவ் பிரச்சனை இருக்குன்றதுனால சரியாக டைஜஸ்ட் ஆகாது. ஸோ ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற இட்லி, தோசை அண்ட் ஜூஸ் இந்த மாதிரி பொருட்களை வந்து நீங்கள் சாப்பிடுங்க. கூர்மையான ஆயுதங்களெல்லாம் யூஸ் பண்ணாமல் மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. நகம் வெட்டுறது, வெஜிடபிள் கட் பண்ணுறது, சமைக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை அன்றைக்கி செய்யாமல் அமைதியாக படுத்து இறை வழிபாடு செய்யுங்க. சூரிய கிரகணம் முடிஞ்ச பிறகு வந்து தண்ணியில் வந்து மஞ்சள் இல்லைன்னா கல்லுப்பு சேர்த்து குளிச்சுடுங்க. முடிஞ்ச அங்கே உணவுப் பொருட்களையும் தண்ணீர்லையும் தர்பை புல்லை வந்து வாங்கி கொஞ்சமாக கட் பண்ணி போட்டு வைங்க. இது வந்து சூரிய கிரகணத்தின் போது ஏற்படுற தோஷத்தை குறைக்கும்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.